மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா kovakkai gravey தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்துட்டு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சூடான சாதம், அதுதான் வந்து சைடிஷ் கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு நான்வெஜ் தோற்று போகும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து கோவக்காயை வந்துட்டு நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க இந்த காயையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வந்துட்டு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. ஸோ ஆரம்பத்தில் ஏன் உப்பு சேர்க்குறோம் அப்படின்னா காய் வந்துட்டு குழம்புக்குள்ளே போடும்பொழுது சில நேரம் பிடிக்கும், சில நேரம் பிடிக்காது. ஸோ ஆரம்பத்தில் வந்துட்டு உப்பு போட்டு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நீங்கள் வேறு பாத்திரத்தில் வந்துட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு அதே பாத்திரத்தில் மீதம் இருக்கும் இல்லையா எண்ணெய், அந்த எண்ணெயில் வந்துட்டு நம்ம ஒரு 2 பிரியாணி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பிச்சு வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்து அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதனுடைய ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஒரு 4 தக்காளி பழத்தை வந்துட்டு நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்துட்டு அதனுடைய ஸ்மெல்லெல்லாம் போகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். ஸோ அப்பப்போ கிளறி விட்டுட்டு கேர்ஃபுல்லாக வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதங்கணும். ஸோ அதே டைமில் வந்து அடுப்பை சிம்மில் போட்டுட்டு நம்ம தக்காளி வதங்குறதுக்காக நெக்ஸ்ட் வந்துட்டு வேறொரு கடாயில் வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, அடுத்ததாக வந்துட்டு சோம்பு கசகசா வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்துட்டு 3 ஏலக்காய், 3 பட்டை, 4-5 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ அப்போ வந்துட்டு டேஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இதை வந்து நல்லா வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு வதக்கிக்கலாம். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு கடலைப்பருப்பு இருக்கும் இல்லையா, கடலைப்பருப்பு. ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்து அதையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து இதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது அரை முடி தேங்காயும் வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்துட்டு ஒரு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. ஸோ வதக்கிட்டு இது எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியே இல்லாமல் வந்துட்டு தக்காளியே இருக்கிற தெரியாத அளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. ஸோ இதை வந்துட்டு இன்னொரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம் அடுப்புலேயே போட்டு. ஸோ அடி இடி பிடிக்காமல் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு காயை வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்துட்டு இந்த தக்காளியோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது அந்த சோம்பு, கசகசா, தேங்காய் சில்லி இது எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம் இல்லையா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மசாலா வந்து சேர்த்துக்கலாம். காரம் தேவையான அளவு வந்துட்டு நம்ம வந்து மிளகாய் தூளும் மல்லித்தூள் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அது கூட வந்துட்டு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சும்மா ஃப்ளேவருக்காக வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு காய் அந்த தக்காளி கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதக்கும் பொழுது டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். சும்மா வந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டுமே வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டி பதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதனுடைய உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த பேஸ்ட் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது சேர்க்கும் பொழுது வந்துட்டு குழம்பு ரொம்ப வந்து கட்டியாகும். ஸோ அதனால் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து கட்டி சேர்ந்து வரும். ஸோ இது வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காய்க்கு வந்து நம்ம உப்பு போட்டு தான் வந்து வதக்கி எடுத்திருக்கோம். இப்போ குழம்புக்கு மட்டும் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இட்லி தோசை கூட வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி பூரின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த காய் மட்டும் கிடையாது, உங்களுக்கு என்ன காய் விருப்பமோ, கத்தரிக்காயோ மஷ்ரூமோ எது வேணாலும் போட்டு இதே டைப்பில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.